பல்கலைக்கழகங்கள் தன்னாட்சி கொண்டவை. இந்தியாவில் ஆயிரத்தி நூறு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அத்தனை பல்கலைக்கழகங்களுக்கும் சுதந்திரம் உண்டு. அந்த பல்கலைக்கழகத்திற்கான சட்டங்கள் உண்டு. மத்திய பல்கலைக்கழகங்கள் ஐம்பத்தி நாலு இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் இருபத்தி நாலு மாநில பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. இப்படியான பல்கலைக்கழகங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்ட பொழுது, மத்திய பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட போது நாடாளுமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டு சட்டம் இயற்றப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனை போல தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட இருபத்தி நாலு பல்கலைக்கழகங்களும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டு சட்டமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான பல்கலைக்கழகங்களுக்கென்று சட்ட விதிகள் உண்டு. அதை university ஸ்டாட்யூட் என்று சொல்லுவோம். இப்படியான சட்டங்களை ஒன்றிய அரசு நினைத்தாலோ, ஆளுநர் நினைத்தாலோ, அல்லது பல்கலைக்கழக மானியக்குழு நினைத்தாலோ, ஏன் மாநில அரசு நினைத்தாலோ எந்த வகையிலும் இடையூறு செய்யவும் முடியாது. அதற்கு பிறகு சட்டத்திற்கு அப்பாற்பட்டு அவர்களை வலியுறுத்தி எந்த செயலும் செயல்படுத்த முடியாது. சமீப காலமாக இப்படியான பல்கலைக்கழகங்களுடைய சுதந்திரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து கொண்டிருக்கிறது. இந்த அச்சுறுத்தலை தருபவர்கள் ஒன்றிய அரசு, பல்கலைக்கழக மானியக்குழு, மாநில ஆளுநர், அதாவது வேந்தர் என்று சொல்லப்படுகின்ற ஆளுநர். இதனுடைய விளைவாக சமீப காலத்தில் மானிய பல்கலைக்கழக மானியக்குழு ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு வரைவு சட்டத்தை கொடுத்திருக்கிறது. அந்த வரைவு சட்டத்தை கொடுப்பதன் மூலம் பல்கலைக்கழகத்தினுடைய சுதந்திரத்தில் தலையிட்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதன்படி துணைவேந்தர் நியமிப்பதற்காக ஏற்படுத்தப்படுகின்ற அந்த தேடுதல் குழுவில், அதாவது சர்ச் கமிட்டி என்று சொல்வார்கள், பல்கலைக்கழக மானியக் குழுவை சேர்ந்த ஒருவர் அதில் இருக்க வேண்டும். அதோடு அனைத்து இருபத்தி நாலு பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு குழுவினுடைய தலைவரை அந்தந்த ஆளுநர், அதாவது வேந்தர் நியமிக்க வேண்டும். இத்தருவாயில் இதுவரை கடைபிடிக்கப்பட்ட வழக்கம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி நாலு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி மூணு பல்கலைக்கழகங்கள் மட்டுமே ஆளுநர் அதற்கு வேந்தராக இருக்கிறார். ஒரு பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சரே வேந்தராக இருக்கிறார். அதாவது Doctor Jayalalithaa music and fine arts university இல் முதல்வர் தான் இங்கு வேந்தர். இப்படியான காலகட்டத்தில் அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட விதிகளின்படி, குறிப்பாக நான் தற்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஸ்டாச்சுவை கையில் வச்சிருக்கேன். இந்த சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஸ்டாச்சூட் படி எப் தான் நாம் அந்த தேர்தல் குழுவை நிர்ணயிக்க வேண்டும். இதில் என்ன சொல்லியிருக்கிறது? ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் தேர்தல் குழுவில் அந்த அரசினுடைய, தமிழக அரசினுடைய நாமினி ஒருவர் இருந்தாக வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற வரைமுறைப்படி மாநில அரசுக்கு அப்படியான வாய்ப்பே கொடுக்கப்படவில்லை. இதில் நான் மாநில அரசு, மத்திய அரசு, ஆளுநர் என்று சொல்லவில்லை. இதன் மூலம் பல்கலைக்கழகத்தின் சட்ட விதிகளை மீற வேண்டிய கட்டாயத்தில் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட விதி அவமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். எப்படி சட்டமன்றத்தினுடைய விதிகளை ஈவன் சில சமயங்கள் நீதிமன்றம் கூட தலையிட முடியாதோ, எப்படி நீதிமன்றத்தினுடைய விதிகளை குடியரசுத் தலைவர் கூட தலையிட முடியாதோ, அதனை போல அந்தந்த சட் பல்கலைக்கழகத்தினுடைய விதிமுறைகளை யாருமே மாற்றவும் முடியாது, தலையிடவும் முடியாது. முடியும். எப்போது முடியும்? அதற்கான அமெண்ட்மெண்ட் திருப்பி கொண்டு வந்து, அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வருவது யார் கொண்டு வர வேண்டும்? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கொண்டு வர வந்து அதை ஆளுநருக்கு அனுப்பி ஒப்புதல் பெற்ற பிறகுதான் நம்மால் அந்த ஸ்டாச்சூட் விதிகளை மாற்றியமைக்க முடியும் அல்லது திருத்தி அமைக்க முடியும். அப்படியான வாய்ப்பு இன்று இல்லை. இது ஒன்று. இதனைப் போல பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை கான தகுதிகளை நிர்ணயிக்கின்ற பொழுது என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், பல்கலைக்கழகங்கள் தோன்றிய காலத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் இந்தியாவினுடைய முதல் மூன்று பல்கலைக்கழகங்கள், மூத்த பல்கலைக்கழகங்கள் சென்னை பல்கலைக்கழகம், மும்பை பல்கலைக்கழகம், கல்கத்தா பல்கலைக்கழகம், இவையெல்லாம் நூற்றி அறுபத்தொம்போது ஆண்டுகள் கடந்த பல்கலைக்கழகங்கள். இந்த பல்கலைக்கழகங்களுடைய விதிகளின்படி இதுநாள் வரை சில தகுதிகளை, அகடமிக் சம்பந்தமான தகுதிகளை, ரிசர்ச் சம்பந்தமான தகுதிகளை மட்டுமே தகுதிகளாக கொண்டு இதுநாள் வரை துணைவேந்தர்கள் நியமிப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது ஏதோ ஒரு அடிப்படை காரணத்தை மனதில் வைத்துக் கொண்டோ யாரோ ஒரு சில
நிலையை குறிக்கும்.
நபர்களை துணைவேந்தர் ஆக்கி அதன் மூலம் கருத்துக்களை பரப்ப வேண்டிய கட்டாயத்தின் காரணமாகவோ இனிவரும் காலங்களில் கல்வி தகுதி அப்பாற்பட்டு பொது நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்கள் அல்லது
We are gathered here of Tamil Nadu Circle. This year
மத்திய அரசில் வேலை பார்க்கிற செயலர்கள், துணை செயலர்கள், மாநில அரசில் வேலை பார்க்கிற செயலர்கள் இவரெல்லாம் கூட துணைவேந்தர்களாக நியமிக்க முடியும் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். நன்றாக நினைவெடுத்துக் கொள்ள விரும்புகிறேன். பல்கலைக்கழகம் என்பது ஒரு கார்ப்பரேட் ஆபீஸ் அல்ல. பல்கலைக்கழகம் என்பது ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் அல்லது எம்டி போன்றவர்களால் நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் அல்ல. பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் என்பவர்கள் ஆண்டாண்டு காலமும் அவர்கள் academic board of studies, academic council, syndicate, senate என்று உருவாகி பேராசிரியர்களாகி அவர்கள் பல்விதமான கருத்தரங்களை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பங்கேற்று பல ஆராய்ச்சி கட்டுரைகளை படித்து பல புதுமையை கண்டுபிடித்து பெரும்பான்மை நேரம் அவர்கள் லேபரேட்டரியிலே செலவழித்து வெளியே வந்தவர்கள் இருந்த காரணத்தினால்தான் இன்று நம்முடைய இந்தியாவினுடைய மதிப்பீடு, தர மதிப்பீடு என்று சொல்லுகின்ற பொழுது என்ஐஆர்எஃப் மதிப்பீட்டில் முதல் நூறு வரிசையில் தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்கள் ஏறத்தாழ பதினாலுக்கு முன்னால் பத்து பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அதனைப் போல நேக் வரிசையில் ஏ பிளஸ் பிளஸ் வரிசையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசு பல்கலைக்கழகங்கள் ஏறத்தாழ குறைந்தது ஐந்து பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளாகவே இருக்கின்றன. உலக தரவரிசையிலும் கூட நம்முடைய தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள் முன் வரிசையில் நிற்கின்றன. இப்படியான பல்கலைக்கழகங்களை உருவாக்கி இப்படியான தரவரிசையை கொண்டு வந்தவர்கள் யார்? அகடமிஷியன்ஸ் மட்டுமே, ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமே. இப்படியான எந்த தகுதியும் இல்லாமல், எந்த அனுபவமும் இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக செக்ரட்டரியேட்டில் ரிட்டையர் ஆன ஐபிஎஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இவர்களெல்லாம் கொண்டு வந்து நிர்ணயிக்கும் சொன்னால் இது கல்வியினுடைய தாற்பயத்தை மொத்தமாக எடுத்து மூடுவதாக அர்த்தம். ஆதலால் இதுவும் இப்படியான சட்டமும் கூட எதில் இல்லை, பல்கலைக்கழக சட்ட விதிகளிலே கிடையாது. அப்படி மாற்றம் கொண்டாத வரைக்கும் இப்படித்தான் நிலைமை ஏற்படும். மூன்றாவதாக, இன்று நாடு முழுதும் பேசப்படுகிற தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது. ஆமாம், ஐந்து மாநிலங்கள், அதாவது தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஐந்து மாநிலங்களும் அதனுடைய அரசும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை என்றிருந்து அந்தந்த சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றி எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள்.
எந்த விதமான முறையிலும் அவை இதுநாள் வரை அரசு பல்கலைக்கழகங்களிலே செயல்படுத்த முடியவில்லை. இதை தெரிந்து கொண்ட ஒன்றிய அரசும் இதை தெரிந்து கொண்ட பல்கலைக்கழக மானியக் குழுவும் தற்பொழுது எப்படி அதை திணிக்க வேண்டும் என்கிற முறையில், எப்படி இந்தியை திணிப்பதற்கு புறவழியாக வருகிறார்களோ அதனை போல என்இபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியை குறைப்பதற்காக தரவரிசை பட்டிக்கான அந்த பட்டியலில், மதிப்பெண் பட்டியலில் இனிவரும் காலங்களில் ஏறத்தாழ குறைந்தது இருநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் எந்தெந்த கல்லூரிகளெல்லாம் இந்த என்இபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியை அமுல்படுத்துகிறார்களோ அவர்கள் இந்த இருநூத்தி ஐம்பது மார்க்கை பெறுவார்கள். அப்போ இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தில் இருநூத்தி ஐம்பதுக்கு மட்டும்தான் நம்முடைய பல்கலைக்கழகங்கள் போட்டியிட முடியும். மீத உள்ள இருநூத்தி ஐம்பதுக்கு போட்டியிட முடியாது. அப்போ முன்னால் சொன்னதை போல தருவரிசையில் முதல் பத்தில் இருந்தவர்கள் இந்த பல்கலைக்கழகம் எல்லாம், இந்த ஐந்து மாநில பல்கலைக்கழகம் எல்லாம் பின்தள்ளப்பட்டு விடுவார்கள். இப்படியான வரிசையில் வற்புறுத்தப்படுகிறது நம்முடைய பல்கலைக்கழக மானியக் குழு. அதே தருவாயில் மற்றும் ஒரு அச்சுறுத்தலையும் சொல்லி இருக்கிறது. எந்த பல்கலைக்கழகங்கள்லாம் இந்த என்இபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேசிய கல்விக் கொள்கையினுடைய திட்டங்களை செயல்படுத்தவில்லையோ அந்த பல்கலைக்கழகத்திற்கு பட்டம் அளிக்கின்ற உரிமையை கூட நாங்கள் பறிக்க முற்படுகின்ற வாய்ப்பு வரும் என்று சொல்லியிருக்கிறது. இவையெல்லாம் மிகப்பெரிய அச்சுறுத்தல் அல்லவா? ஆனால் சொல்லிக் கொள்கிறேன், இப்படியான நேஷனல் எஜுகேஷன் பாலிசியோ அல்லது பல்கலைக்கழகத்தினுடைய தேடுதல் குழுவில் நீங்கள் சொல்வது போல யூஜிசியோ எல்லாம் கொண்டு வரலாம். எங்கே கொண்டு வரணும்? அத்தனையும் கொண்டு வந்து அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் ஆட்சிக்குள்ள கொண்டாந்து வைங்க, அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழுல வைங்க, வச்சு அங்கே தீர்மானம் நிறைவேற்றுங்க, அங்கே அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வாங்க, அந்த அமெண்ட்மெண்ட்டை தூக்கி கொண்டு ஆளுநர்கிட்ட கொடுங்க, அவர் ஒப்புதல் கொடுப்பாரு. அப்பத்தான் நீ பண்ண முடியுமே ஒழிய, இல்லை என்றால் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் என்ன சட்டத்தை போட்டாலும் என்ன வரைவு போட்டாலும் கூட எந்த பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தரை சமீப காலத்தில் நியமிக்கவே முடியாது. ஆனால் தமிழக அரசும் இன்றைய முதலமைச்சருமாகிய மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் சட்ட விதியை பயன்படுத்தி, நான் சொன்னேன் அல்லவா சென்னை பல்கலைக்கழகம், இதை போல தற்பொழுது ஏறத்தாழ ஒன்பது பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் கிடையாது. அந்த ஒன்பது பல்கலைக்கழகத்திற்குமே அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட விதிகளின்படி தேர்தல் குழுவை அமைத்து ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த ஆளுநர் அத்தனையும் திருப்பி அனுப்பியிருக்கிறார். என்ன அர்த்தம்? ஆளுநர், the governor is the custodian of the statue of all the universities. He himself violates. அவர்தான் இந்த சட்டத்தை பாதுகாத்து கொண்டு வர வேண்டியவர். அவரே வயலேட் பண்ணி நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார். இப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆளுநரோ அல்லது ஒன்றிய அரசோ வற்புறுத்தி ஒரு துணைவேந்தரை போட்டால் நிச்சயம் இவையெல்லாம் நீதிமன்றத்துக்கு செல்லும். நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற போது நீன்று நீதிமன்றத்தை எது வெற்றி பெறும் தெரியுமா?
நீங்கள் சொன்ன யூஜிசியோ, நீங்கள் சொன்ன ஆளுநர் ஆணையோ, நீங்கள் சொன்ன ஒன்றிய அரசோ நிச்சயமாக வெற்றி பெறாது. அதற்கான முன்னுதாரணம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஒரு துணைவேந்தர் நியமிக்கப்பட்டிருந்தார், கல்யாணி மதிவாணன் என்பவர். அவருடைய துணைவேந்தர் நியமனம், அவருடைய குவாலிஃபிகேஷன், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய உருவாக்கிய அல்லது நியமித்த குழு பற்றிய மிகப்பெரிய வழக்கு வந்தது. இங்கே சென்னை ஹைகோர்ட்லையும் வந்தது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது. சுப்ரீம் கோர்ட் எப்படி முடிவு சொன்னது என்றால், அவருக்கு எதிராக போனவர்கள் எல்லாம் இதையெல்லாம் சொன்னார்கள். யூஜிசியை ஃபாலோ பண்ணலை, ஜெனரல் கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணலை, அதனால இவங்களை வந்து இவங்களுடைய பதவியை வந்து ஏற்றுக்க கூடாது அப்படின்னாங்க. ஆனால் என்ன சொன்னது சுப்ரீம் கோர்ட்? இல்லை, இந்த நபர், அதாவது டாக்டர் கல்யாணி மதிவாணன் நிச்சயமாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் சட்ட விதிகளின் படி அமைக்கப்பட்ட குழுவில் அந்த தகுதி, குறிப்பிட்ட தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டிருப்பதால் அவர் தேர்வு ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று தீர்மானம் இன்றும் இருக்கிறது. அப்போ நீங்க ஸ்டாச்சூட்டை மீறி எதை பண்ணாலும் நிச்சயமாக அந்த துணைவேந்தர் செயல்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இப்படியானால் தொடர்ந்து வேகுமானால் மதிக்குரிய ஆளுநர் அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று கேட்டால், உங்கள் காலத்தில் சமீப காலத்தில் கல்வியின் தரம் பற்றியும் தமிழ்நாட்டுடைய கல்வியின் தரம் பற்றியும் பள்ளியின் தரம் பற்றியும் பலமுறை வகையில் வெளி இடங்களில் பேசி வருகிறீர்கள். மாணவர் நலம் பற்றியும் ஆராய்ச்சியின் முன்னேற்றம் பற்றியும் பல்கலைக்கழக உயர்வு பற்றியும். எப்படி இருபத்தி நாலு பல்கலைக்கழகங்கள் இன்னைக்கு ஒன்பது university க்கு தான் போடலை, ஏறத்தாழ இன்னும் ஆறு மாத்தையில் இருபத்தி நாலு பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தர் இருக்க போறதில்லை. அப்போ இருபத்தி நாலு பல்கலைக்கழகம் துணைவேந்தர் இல்லைன்னா ஏறத்தாழ ஐம்பத்தி நாலு லட்சம் பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில், பல்கலைக்கழகத்திலையும் கல்லூரியிலையும். இவனுடைய வாழ்க்கையை நீங்கள் உண்மையாகவே அக்கறை கொண்டவராக இருப்பீர்களே ஆனால், உண்மையிலாவே நீங்க you are the custodian of the statute of university இருப்பீர்களானால், நீங்கள் உண்மையாகவே பல்கலைக்கழகத்தின் நல விரும்பி இருப்பீர்களானால், தமிழக அரசு கொடுத்துள்ள அந்த தேர்தல் குழுவுக்கு நீங்கள் ஒப்புதல் அளித்து நீங்கள் நியமனத்துக்கு ஒப்புதல் கொண்டால் அது நிச்சயமாக உயர்கல்விக்கு உதவும். எந்த வழக்குகளிலிருந்தும் இது தப்பித்துக் கொள்ளும். இரண்டாவதாக, தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்றி, அதாவது எப்படி doctor Jayalalithaa music and fine arts university க்கு ஆளுநர் அல்லாத முதல்வர் வேந்தராக இருக்கிறாரோ, சட்டப்பள்ளி ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ, ஹைகோர்ட் ஏற்றுக்கொண்டதோ, சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டதோ, ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டதோ, அதைத்தான் நாங்களும் கேட்குறோம். நீங்க என்ன சொல்றீங்க? இல்லை இல்லை, சீஃப் மினிஸ்டர்லாம் வந்து வேந்தரா இருக்கக்கூடாது. முன்னாடியே இருக்கப்பா, முன்னாடி ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கே, ஏன் இது அடுத்து போகும்போது என்ன? மக்கள் மன்றம் தீர்மானித்த ஒரு முடிவு சட்டமன்றத்திலிருந்து உங்கள் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறது. ஒன்று, அதற்கு நீங்கள் ஒப்புதல் அளித்தாலே இப்படியான அத்துணையும் முடிவுக்கு வந்துவிடும். அப்படி வருகின்ற பொழுது எப்படி வரும்? சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு போய்விட்டால் அது சட்டமாக மாறிவிடும். அந்த சட்டம் இந்த ஸ்டாச்சூட்ல அமெண்ட்மெண்டாக வந்துவிடும். அதன் பிறகு எந்த வகையிலும் கேள்வி கேட்க பிரச்சனையே கிடையாது. இப்படியான அச்சுறுத்தல் இருக்கின்ற காரணத்தால் கல்வியாளர்கள் வழி தெரியாமல் தடுமாறுகிறார்கள். நிர்வாகம், பல்கலைக்கழக நிர்வாகம் தற்பொழுதெல்லாம் ஒரு நிர்வாக குழு என்றை போட்டு அதனுடைய அடிப்படையில் செயல்பட்டு வருகிறது. எந்த விதமான முடிவும் எடுக்கப்படவில்லை. பட்டங்கள் கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்படுகிற பட்டங்கள் துணைவேந்தர்கள் கையெழுத்து போடவில்லை. அதன் காரணமாக நம்முடைய பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு செல்லுகின்ற பொழுதோ, படிக்க செல்கின்ற பொழுதோ, வெளிநாட்டில் வேலைக்கு செல்கின்ற பொழுதோ இந்த பட்டங்களெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிற கேள்விக்குறியாக இருக்கிறது. உண்மையான தமிழ்நாட்டு மாணவருடைய உயர்கல்வியை விரும்புகிற ஆளுநர் அவர்களும் ஒன்றிய அரசும் பல்கலை மானியக் குழுவும் அத்தனையும் மறந்துவிட்டு சட்ட ரீதியான முறையில் அந்தந்த பல்கலைக்கழகத்தின் ஸ்டாச்சூட் படி நீங்கள் நடைபெற்றால் நிச்சயமாக உயர்கல்வி மேம்படும், கல்வி முறை வளரும்.